எடுத்துக்கிட்டுரு.
வாங்க, இப்படி உள்ள உள்ள வந்து வாங்க.
கொஞ்சம் கிட்ட போங்க.
மட்டும் வேணுங்க சார், டக்குன்னு இறக்கி.
என்ன செய்றீங்கக்கா? என்ன மசாலா?
தனியா போட்டு தனியாவை வறுத்தோம்.
என்ன மசாலா இது? ஃபஸ்ட்டு என்ன மசாலா?
இப்போ பாருங்க, நம்ம சாம்பார் பொடிக்கு எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து தனியா வந்து ஃப்ரை பண்ணுறோம், ஓகேவா? தனியா எந்த அளவு வறுக்கணும்னு சொன்னேன் உங்களுக்கு?
கை பிடிக்கிற சூடு பிடிக்கிறது.
கை சூடு தாங்குற அளவுக்கு வறுத்தா போதும், அதுக்கு மேலே நீங்கள் ஃப்ரை பண்ணக்கூடாது இதை, ஓகேவா?
ம்
இப்போ அவங்க வறுக்கிறாங்க பாருங்க,
ம்
ஓகேவா? எல்லா பக்கமும் அது நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பெரிய ஜல்லி கரண்டி வச்சுக்கோங்க. அதில் வந்து இப்படி ஈவனாக வந்து தீஞ்சிட்டு ஒன்று வேகாமல் அப்படிலாம் இருக்கக்கூடாது,
ஆ கையில் பிடிக்கிற அளவுக்கு இருக்குதுங்க மேடம். சரியாக இருக்குதுங்க மேடம்.
ஈவனாக இருக்கணும். ஒன்று தீய விட்டுட்டு ஒன்று அப்படி பச்சையாக இருந்தால் பொடி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்காது, நல்ல குட் ஸ்மெல்லாக இருக்காது.
கலர் மாறக்கூடாது, ஒரே லெவலாக இருக்கணும். ம் மல்லி தனியா வந்து நல்லா பொன்னிறம் சரியாக போச்சுங்க மேடம்.
தனியாவை ரொம்பவும் வறுக்கக்கூடாது. இறக்கிடுங்கம்மா.
ஆ இறக்கிடலாம், அவ்வளோதான்.
அதில் போட்டுருங்க.
ஆற வச்சிடணும். அப்போ
பாருங்க, தனியா எப்படி நம்ம வறுத்துருக்கோம் பார்த்தீங்களா?
இப்போ வந்து ஆற வச்சிடலாங்க.
கை ஆ ஓகே, அந்த அது போதுமா? துவரம் பருப்பு ஏன் துவரம் பருப்பு போடணும், கடலை பருப்பு போடக்கூடாதுன்னு சொன்னேன்?
பொங்கி வரும்.
அப்புறம் வே வேற எதுக்காக அது போடக்கூடாதுன்னு சொன்னேன்?
பூச்சி வரும். அதனால் துவரம் பருப்பும்
பூச்சி மட்டும் கிடையாது, நீங்க மசாலா பொடிக்கு
வந்துச்சு.
அந்த பக்கம் இருந்துச்சு.
துவரம் பருப்பு மிக்ஸ் பண்ணியாச்சு.
உங்களோட விருப்பம், நீங்க
அப்புறம் அரிசி,
இவங்க பச்சை அரிசி போட்டிருக்காங்க.
எந்த வேணா போட்டுக்கலாம்.
அரிசி வந்து புழுங்கல் அரிசி தானே, பச்சை அரிசியா?
இவங்க பச்சரிசி போட்டிருக்காங்க, புழுங்கல் அரிசி போடணும்.
இப்போ ஆனால் புழுங்கல் அரிசி தான் போடணுங்க. புழுங்கல் அரிசி போட்டால் ரொம்ப நேரம் நல்லாயிருக்கும்.
பச்சை அரிசி வறுத்துட்டு இருக்காங்க, ஓகேவா?
ம் இல்லை, சேல்ஸ் பண்ணுறது எங்கள் வீட்டுக்காரர் போகிறாருல.
நீங்க பச்சை அரிசி புழுங்கரிசி எது வேணும்
ம் நல்லா ஒரு அளவு, ஆனால் மஞ்சள் கலரில் ஆகக்கூடாது, ஒரு ஒரு லைட்டாக இருக்கணும்.
மஞ்சள் கலர் தான் புரியணும் நல்லா.
மஞ்சள் கலர் ஆகணுமா? பொரியணுமா? ஆனால் அடுப்பு மேடம் சிம்மில் தான் இருக்கணும்ல மேடம்?
கொஞ்சம் லைட்டா மெரூன் கலர் ஆகும் போதும்.
வெறும் அடுப்பு சிம்மில் தான் வச்சுக்கணும்.
இது பச்சரிசி இல்லையா, புழுங்கரிசினா நேரம் பொரிஞ்சிருக்கும்.
ஆமாம்.
பச்சரிசி கொஞ்சம் லேட் ஆகும், ஓகேவா? இல்லை இருக்கணுங்க மேடம், கொஞ்சம் அது பொரியணும் அரிசி.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
அம்மா நீங்கள் அப்படியே வறுத்துட்டே இருங்க. இந்த கடுகு வந்துங்கம்மா, இந்த சின்ன கடுகு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
ம்
இது வந்து மெடிசன் எஃபெக்ட் ரொம்ப கம்மி தான். இது வந்து ஆயில் கண்டென்ட் தான் அதிகமாக இருக்கும் இதில், ஓகேவா? எண்ணெய் எடுக்க தான் இந்த கடுகு யூஸ் பண்ணுவாங்க. பெரிய கடுகு தான் மருத்துவ குணம் உள்ளது. ஓகே, உங்களுக்கு இந்த எடுத்துருங்கம்மா,
நசுக்கு நசுக்குன்னு
எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க.
இறக்குங்க.
ஆ போதும், அரிசி போதும், எடுத்துருங்க.
யூஸ் பண்ணுறோம். அதுதான் வந்து மசாலா பொடிக்கு ஸ்மெல். சாம்பார் பொடி ரொம்ப நல்லா குட் ஸ்மெல்லாக தூக்கி கொடுக்கறதுக்கு அந்த கடுகு தான் கை கொடுக்கும்.
போடு, அடுத்தது
ஓகேவா?
எனக்கு
எப்பயுமே வீட்டில் கூட இந்த கடுகு நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இது யூஸ் பண்ண பிரயோஜனமே இல்லை. பித்தம் அதிகமாக இருக்கும் இதில். இது ஆயில் கண்டென்ட் உள்ள கடுகு. ஓகேவா? நீங்கள் இனிமேல் கடுகு யூஸ் பண்ணால் பெரிய கடுகு வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
ஆ சரி, ரொம்ப thanks madam.
கடுகு வந்து எப்படி வறுக்கணும்? சாம்பல் நிறமாக வரணும்.
சாம்பல் நிறமா.
இந்த கடுகு சாம்பல் நிறமாக வராது, வெடிக்கும், அவ்வளோதான்.
சாம்பல் நேரமாக வரக்கணும். ம் வெடிக்கும்.
நான் சொன்ன அந்த பெரிய கடுகு தான் நீங்கள் வறுக்கிறப்ப நல்லா தெரியும் உங்களுக்கு. அப்படியே சாம்பல் நிறமாக அழகாக வரும்.
சாம்பல் நிறமாக வரும். அது இதுதான் பெரிய கடுகு.
நல்லா வெரி குட் ஸ்மெல்லாக இருக்கும் அது.
இது கூட தான் வரும், இது கூட வரும், இது கூட வரும்.
அதுதான் நம்ம மசாலா பொடியோட ஸ்மெல் தூக்கி கொடுக்கும்.
வருமா? ஆ
ஓகேவா? இது ஆயிலுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் எள்ளு எப்படி ஆட்டுறோம் இல்லையா, அது மாதிரி நார்த் இந்தியனுக்கு வந்து கடுகு எண்ணெய் ஆட்டுறோம்.
கொஞ்சம் சாம்பல் நிறமாக வந்து
லைட்டாக வச்சுட்டோம் சாம்பல் நிறமாக.
இதில் பாருங்க, பார்க்கணுன்னா வந்து பார்த்துங்க. இறக்கிருங்கம்மா.
சாம்பல் நிறம் இருக்கு.
ஆ இறக்கிடலாம் இறக்கிடலாம் மேடம்.
தீஞ்சு போயிடும். நீங்கள் இங்கே வந்து பார்த்துங்க.
சாம்பல் நிறமாக கடுகு வறுத்து கொட்டியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம இப்போ மிளகு வறுக்க போகிறோம்.
போடுறேன்.
சாம்பார் பொடிக்கு மிளகு.
எழுதிருக்கெல்லாம் போட்டம்மா. இங்கே பாருங்க மக்களே,
மேடம் மிளகு வந்து எந்த நேரம் வேலை வறுக்கணும் மேடம்?
வெடிக்கணுமா, நல்லா வெடிக்கும்.
வெடிக்கணும்.
ஆமாம், பொறு பொறுன்னு நல்லா வெடிக்கணும்.
மிளகு வந்து வெடிக்கணும். கொஞ்சமாக வெடிக்கணுமாமா? ஆ
ஆமாங்க மேடம், மிளகு வந்து சூடானது எடுத்துடக்கூடாது. மிளகு வந்து நல்லா ஃபுல்லாக பட பட படன்னு இப்போ மிளகு வறுக்கிறாங்களா, இதில்
மிளகு நல்லா வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுக்கணும்.
ம் அந்த புட்டு பபுள்ஸ் வர்றது மாதிரி
இதில் பப்பாளி விதை, மற்ற அண்டிமதார விதை இதெல்லாம் கலந்துருக்கிறது இப்போ நல்லா தெரியும் பாருங்க.
தெரியுது.
எடுத்து காட்டுற பாருங்க உங்களுக்கு. நல்லா டூப்ளிகேட் எல்லாமே அப்படியே அந்த நம்ம வறுக்கிறோம்ல, அதில் கருகி போய் சப்பி இருக்கும்.
அது அப்படியே இருக்கும்.
அதெல்லாம் டூப்ளிகேட்.
டூப்ளிகேட்.
அவங்க எத்தனை பர்சன்டேஜில் கலப்படம்
மிளகுல ரெண்டு விதமாக இருக்குது.
பாதி பாதி
அப்போது
இருக்குன்றதை கண்டுபிடிச்சிடலாம்.
இருக்குதுங்க மேடம், பாதி இருக்குதுங்க மேடம்.
இது இப்போ இந்த மிளகு கூட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டிலாம் கிடையாது, தேர்ட் குவாலிட்டி.
வெடிக்குது.
நீங்கள் கேட்டீங்களையா?
சரி
ஆ, அங்கேயும் நல்லா இருக்கு.
போதும்பா, தேங்க்ஸ்ப்பா. வீடியோவில் ஏன் மூஞ்சி தெரியல, அதனால தான். ம்
என்னக்கா தூக்கி போட்டா வெந்தயம் நீ போடுறியாடா பாப்பா?
யாரு எல்லாம் போட்ட எங்கெங்க சென்ட் ஆச்சு?
நீ போடு.
அடுத்ததெல்லாம் போட்டுட்டே தான் இருந்தேன்.
வெந்தயம்
இறக்கிருங்க இறக்கிருங்க இறக்கிருங்க.
அம்மா வெந்தயம் வறுத்துட்டாங்க பாருங்க,
பொன்னிறமாக வறுத்து விட்டது.
பாருங்க. ஏ வாமா வாங்க, வர இறக்குங்க.
பொன்னிறமாக வறுத்துட்டாங்க வெந்தயம் பாருங்க.
எல்லாத்துல வந்து பொன்னேரமாக அத்தாச்சு. வாங்க வாங்க, இறக்குறவங்க வாங்கம்மா சீக்கிரம்.
இறக்கிருங்கம்மா.
கடாங்க
யாரையும் காணாம இறக்குறதுக்கு தள்ளு.
யாருமே.
இறக்குறவங்க
ஏம்மா யாராவது இறக்கலாம்ல?
குழந்தை அவங்க
அம்மா, சீரகம் போட்டிருக்கோம். இப்ப சீரகம் பாருங்க.
சீரகம் வறுத்துக்கலாம் இப்போ.
சீரகம் லேசாக சூடு பண்ணால் போதும்.
மேடம் சீரகம் லேசாக சூடு பண்ணால் போதும்.
ஆமா ஆமாங்க மேடம், அவ்வளோதான். சீரகம் அந்த சட்டியோட சூட்டில் நம்ம
ம்
அவ்வளோ அதே சரி.
ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாய் சூட்லேயே வந்து சீரகத்தை வறுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ரசப்பொடிக்கு தேவை ரசம் சாம்பார் பொடி, சாரி சாம்பார் பொடிக்கு தேவையானது.
சாம்பார் பொடி.
அது நம்மலாம் இங்கே இருக்க முடியாது. அதனால வெயிலில் காய வச்சு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம்.
வெளியே காய வச்சிருங்க ரெண்டு பேர்.
ஓகேவா? நல்லா வெயிலில் போட்டால் காஞ்சி
வெயிலில் போட்டால் காய்ச்சிக்கிது சீக்கிரம்.
மிளகாய் போய் வெயிலில் காய வச்சு எடுத்துன்னு வந்துடலாம்.
உணர்த்திடலாம்.
கொட்டிடணுமா எடுத்து?
ம்
ம் இந்த அம்மா வரப்பாங்களா? இது கொ கொட்டு ஏ வறுத்து கொட்ட சொல்கிறாங்க, பத்து கொட்டுப்பா.
வெளியே ஒரு பேப்பர் போட்டு கொட்டிடலாம். ம் கொட்டுப்பா, போதும் போதும்.
ம் சீரகம் கொட்டியாச்சு வறுத்தது.
தான் வறுக்கலாங்கம்மா.
பெருங்காயத்தூளுக்கு அடுப்பு பற்ற வைக்கிறதால அந்த கடாய் சூட்லேயே.
அம்மா இங்கே பாருங்க, பெருங்காயத்தூள் வந்து இப்படி தான் வறுக்கணும். மிஷின் கொண்டு போகிறப்ப கட்டி பெருங்காயம் கொண்டு போகக்கூடாது. எதுக்காக கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னேன்?
மிஷின்ல ஒட்டிக்காது.
அல்லர் ஹீட்டில் அந்த பெருங்காயம் போய் அல்லரில் ஒட்டிக்கும். உங்கள் மசாலாலாம் ஒன்றுமே வராது, வேஸ்ட்டு. மிஷின்காரங்களே திட்டு திட்டுவாங்க, அலர் அப்படி நின்றுக்கும், புரியுதா? அதனால கட்டி பெருங்காயம் போடக்கூடாது. இந்த மாதிரி நீங்களே வீட்டில் பெருங்காயம் ரெடி பண்ணி தூள் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ரெடிமேட் பெருங்காய தூளும் மேம். ஆ சரி, பிரிச்சு பிரிச்சுக்கோங்க எல்லாம்.
எல்லா மசாலாவும் வறுத்த பிறகு வெயிலில் நல்லா காய வைக்கணுங்க மிளகாவை.
இல்ல இல்ல ஒன்று.
மிளகாவை சேர்த்து அரைச்சா சுவையான சாம்பார் பொடி ரெடி.